நண்பர்களே, இந்த வீடியோவில் பூட்டானில் உள்ள புனகா என்ற நகரத்தின் தொங்கு பாலத்தை பற்றி பார்க்க போகிறோம். எதிரெதிர் பக்கங்களில் உள்ள இரண்டு கிராமங்களை இணைக்கும் வகையில் கட்டப்பட்டது இந்த பழமையான பாலம். உலகத்தில் இருக்கிற மிக பழமையான தொங்கு பாலங்களில் பூட்டானில் இருக்கிற இந்த புனாகா தொங்கு பாலமும் ஒன்று. ஆக்சுவலாக இந்த புனாக்கா பாலம் வந்து புனாக்கா ஜோங்னு சொல்லுவாங்க. அந்த ஜோங்குன்ற அந்த மொனாஸ்ட்ரிலேருந்து அரை மைல் தூரத்தில் இருக்குது. ஆனால் இந்த பாலம் மெயின் ரோட்டில் இல்லாததுனால நிறைய பேர் பார்க்குறதுக்கு தவறி விட்டுடுறாங்க. ஏன்னா இதை கடு கண்டுபிடிக்கணுன்னா புனாங்சாங் நதியை தொடர்ந்து வரணும். புனாங்சாங் சூ அப்படின்னு ஒரு நதி, அந்த நதியை தொடர்ந்து அப்படியே நடந்து வந்தோம்னா மேற்கு கரையில் கிராமப்புற சாலைகள் நிறைய போகுது. அதில் ட்ரொஷிங் சொம்டோக்கான்னு ஒரு சாலை, அந்த சாலை வழியாக செல்லும்போது ஒரு சிமெட்ரி ஒன்று இருக்குது. அந்த சிமெட்ரியும் தாண்டி வந்தால் தான் வடக்கு நோக்கி போகும்போது இந்த பாலம் இருக்குது. பாரம்பரிய பூட்டானிய பாலத்தில் கேண்டி லீவரை பயன்படுத்துவாங்க. ஒரு கரையில் நங்கூரமிட்ட பீம்கள்லாம் இருக்கும், நல்லா தாங்கி பிடிக்கிற மாதிரி. அதனுடைய மற்றொரு கரையை அடைய கிடைமட்டமாக திகழ்கிற இந்த எளிய பயனுள்ள கட்டமைப்பை இன்டர்லாக் பீமை வச்சு பயன்படுத்தி இந்த பாலத்தை தயாரிக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் பூட்டானுடைய தலைநகரம் திம்பு. ஆனால் இந்த புனாக்கா தான் பூட்டானுடைய முன்னாள் தலைநகரமாக இருந்தது. பூட்டானில் இருந்த புத்த துறவி தாங்டாங் கியோல்போன்ற புத்த துறவியால் தான் இந்த பாலம் கட்டினதாக நம்புகிறாங்க. பல வருஷமாக இது வந்து புதுப்பிச்சுட்டு கொண்டே இருந்தாங்க, ரெனோவேட். ஆனால் ஒரு காலத்தில் நவீன தொங்கு பாலங்கள் இருக்குது இல்லையா, அவற்றுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்த எட்டு பாலங்களில் இந்த பூட்டானுடைய இந்த புனாக்கா தொங்கு பாலம் ஒன்றாக இருந்ததாக கருதப்படுகிறது. சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தொங்கு பாலம் நூற்றி அறுபது மீட்டர் நீளம் கொண்டது, அதாவது ஐநூற்றி இருபது அடி. அதை வந்து ஜிப்ளோ சங்கிலி பாலத்தில் without any wooden pillar wooden pillar மர மர பீமோ பில்லரோ மர தூண்களோ கிடையாது. பாலத்துக்கு நடுவுலையும் நடந்து போகும்போது இரும்பு தலைமை அமைச்சிருக்காங்க. பூட்டானுடைய கட்டிடக்கலை வரலாற்றிலேயே இந்த புனாக்கா சோங்கு தொங்கு பாலம் ஒரு முக்கியமான பகுதி. இந்த பாலத்தை அந்த டைமில் எதுக்கு கட்டினாங்க அப்படின்னாக்கா, ஷெங்கனா, ஷம்டிங்கா, வாங்கா அப்படின்னு கிராமங்கள்லாம் இருக்குது. அந்த கிராமங்களை எல்லாம் வாங்சுக் மன்னரோட அரண்மனையோடு இணைக்க இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க.
இந்த இடத்துல ரெண்டு நதிகள் போகுது. போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, அது வந்து மே ஆண் நதி என்றும், மோச்சு மோச்சுன்னா பெண் நதி என்றும் ரெண்டு நதிகள் சங்கம் சங்கமிக்கிற இடத்துல இந்த மொனாஸ்ட்ரி அமைஞ்சிருக்குது. அப்போ பனிப்பாறை ஏரிகளால் திடீர் ஏற்படக்கூடிய பயங்கரமான வெள்ளத்தினால அதிகமாக பாதிக்கப்படுறதுனால இந்த பாலம் கட்டி இந்த கிராமங்களையெல்லாம் இந்த மன்னரோட அரண்மனையோடு இணைக்க கட்டியிருக்காங்க. பாலத்தினுடைய ரெண்டு பக்கமும் தொங்கு பாலம் முழுவதும் நல்ல பிரார்த்தனை கொடிகளால் அப்படியே கட்டி வச்சுருக்காங்க. பறவைகள் பார்ப்பதற்கும் இயற்கையாக புகைப்படம் எடுக்கிறதுக்கும் இந்த ஒரு சிறந்த இடமா இந்த தொங்கு பாலம் இருக்குது. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பாலத்தினுடைய இன்னும் சிறப்பெல்லாம் பற்றி நிறைய பார்க்கலாம். பாலத்தினுடைய அந்த பக்கம் இருக்கிற கேஃப்டீரியாவை பற்றியும் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். இந்த பாலத்து மேலே நடந்து போகும்போது நிறைய சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பீதி ஏற்படும், ஒரு பயமாக இருக்கும். இந்த ஏன்னா அந்த பாலம் வந்து ஆடிக்கிட்டே இருக்கும் நடந்து போகும்போது. ஏன்னா சஸ் இது ஒரு தொங்குற பாலம், சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் இல்லையா, பில்லர்லாம் நடுவில் இல்லாததுனால ஒரு ஸ்ட்ராங்காலாம் இருக்காது, தொங்கி ஆடிக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு பயமாக இருக்கும். இந்த கீழே ஓடுற ஆற்றினுடைய பலத்த காற்று காரணமாக அந்த பாலம் அசையுது. நிறைய பார்வையாளர்கள் அந்த பாலத்து மேலே போகிறாங்க. அவங்களுடைய வெயிட்டுனால இந்த பாலம் ஆடுது அப்படின்லாம் இல்லை, கீழே ஓடுற அந்த ஆற்றினுடைய பலத்த காற்றின் காரணமாகவே இந்த பாலம் ஆடுது. ஆனால் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அந்த தொங்கு பாலத்தை இரும்பு கம்பிகளை வச்சு நல்லா கட்டியிருக்காங்க. புனாக்காவுடைய சோங்கு மொனாஸ்ட்ரி சொன்னோம் இல்லையா, அதனுடைய பழைய நிர்வாக மையத்தை பள்ளத்தாக்கினுடைய மற்ற பகுதியில் இணைக்கிறதுக்கு தான் இந்த பாலம் கட்டினாங்க. இது மொத்தம் நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எண்பது மீட்டர் நீளம் கொண்டதுன்னு சொன்னேன் இல்லையா. இந்த இரும்பு சங்கிலி பாலம் பூட்டானில் இருக்கிற அழகான தொங்கு பாலத்திற்கு பாலத்தினுடைய ரெண்டு முனையிலையும் நல்லா ஸ்ட்ராங்கான கேபிள் கொடுத்துருக்காங்க. அந்த கேபிள்கள் இரும்பு கம்பியால் கட்டியிருக்காங்க. அதனால் அந்த டெக்கில் நம்ம நடந்து போகும்போது நல்ல திடமான பலகைகள் இருக்குது, இரும்பு கம்பியாலான பலகைகள் அந்த டெக்கில் இருக்கிறதுனால நம்மளால் ஃப்ரீயாக நடந்து போக முடியுது. பாலத்தினுடைய ஆட்டம் இருந்தாலும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
There must be limit of persons, no? Number of persons limit. No. No limit.
இந்த தொங்கு பாலத்து மேலே நடந்து போகும்போதே நல்ல கண் கவரும் காட்சியெல்லாம் நம்ம பார்க்கலாம். அருகிலுள்ள மலைகளில் ஒரு பல நாள் மலையேற்றத்துக்கு இங்கேருந்து ஒரு தொடக்க புள்ளியாக இந்த பாலம் அமையுது. எங்கு பார்த்தாலும் பூட்டானில் இருக்கிற உயரமான மலைகள் மற்றும் ஆழமான பள்ளத்தாக்கு, இந்த மாதிரி தொங்கு பாலங்கள் எல்லாமே ஒரு இயற்கையை நமக்கு அள்ளி வழங்குது. பாலத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய இரும்பு கம்பியை ஒரு பக்கம் இருக்கிற சிமெண்ட்டு பாலத்து மேலே எப்படி பொருத்திருக்காங்க பார்க்கலாம் வாங்க. ஆர்ப்பரிக்கக்கூடிய இந்த போச்சு ஆண் நதி மேலே கட்டப்பட்டிருக்கிற இந்த பாலத்தை கடந்து மறுபக்கம் இந்த பக்கம் வரும்பொழுது நிறைய ரெஸ்டாரண்ட்டுக்கு இருக்குது. அங்கே சாண்ட்விட்ஜு, மோமோஸ், டீ, காஃபி எல்லாம் கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற எதிர்க்க இருக்கிற க்ரீன் ஷெல்டர் போட்டிருக்க அந்த பில்டிங்கில் தான் நாங்கள் வந்து சுவையான ஃபில்டர் காஃபி குடித்தோம். பாலத்தினுடைய பகுதியெல்லாம் பார்த்துட்டு நம்ம திரும்பி வந்தோம்னாக்கா நமக்கு எதிர் இருக்கிற மலையெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிலிர்ப்பான அனுபவம் இது.
பூட்டானுக்கு வரவங்க இந்த புனாக்காவில் இருக்கிற இந்த இரும்பு கம்பிகளாலான தொங்கு பாலத்தை பார்க்காம அவங்க சென்றுட்டாங்கன்னா அந்த பயணமே ஒரு முழுமை அடையாதுன்னு நினைக்கிறேன். இந்த பாலத்து மேலே நடந்து போகும்போது நம்மளுடைய பயண தூரமே ஒரு பத்து நிமிடம் தான் இருக்கும். போக பத்து நிமிடம், வர பத்து நிமிடம், அவ்வளோதான். அதற்கிடையில் இந்த ஆர்ப்பரிக்கும் ஆற்றினுடைய காட்சியை பார்த்து கொண்டும் மலைகளை பார்த்து கொண்டும் நாம் மகிழ்ச்சியோடு செல்ல முடியும்.